அரித்மன் பிறந்த ஊர் எல்லைக்கோட்டில் இருந்ததால் அடுத்த கிராமத்தினர் அடிக்கடி சச்சரவு செய்து விடுவார்கள். அத்தகைய நிலையில் கிராம மூத்தவர்கள் அவனுக்கு தலைவர் பதவி கொடுக்க நினைத்தார்கள். ஆனால் அரித்மன் மிகவும் அமைதியானவனும் தன் மனத்தை கட்டுப்படுத்தும் பழக்கமுடையவன். தினமும் காலையில் தவம் செய்து மனதை நிலைநிறுத்துவான். மனம் உறுதியாக இருந்தால்தான் நம்மால் நம்மையும் பிறரையும் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்குள் இருந்தது. ஒரு நாள் எதிர் கிராமத்தினர் சண்டை செய்ய வருகிறார்கள் என்று செய்தி வந்தது. கிராம மக்கள் பதட்டத்தில, அரித்மா, எதிர்த்து சண்டை செய்யவா போறோம் என்று கேட்டனர். அரித்மன் கண்களை மூடி ஒரு கணம் சிந்தித்தான். அவன் தவத்தில் வளர்த்திருந்த மன உறுதி உடனே வேலை செய்தது. நாம் யாரையும் காயப்படுத்தப் போவதில்லை. முதலில் அவர்களை அமைதியாக்க முயற்சிப்போம் என்றான். அவன் தனியாக எல்லைக்குச் சென்று எதிர் கிராமத்தினரிடம் நிதானமாக பேசினான். நீங்கள் எங்கள் பகைவர்கள் அல்ல. இந்த சண்டை உங்களுக்கும் நஷ்டம், எங்களுக்கும் நஷ்டம். அமைதியாக தீர்வு காணலாம் என்றான். அரித்மனின் வார்த்தைகளில் இருந்த உறுதியும் நிதானமும் அங்கே இருந்த அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. அவர்கள் சண்டையை நிறுத்தி, இவனைப் போல மன உறுதியுள்ளவனாக நாமும் அன்போடு நடப்போம் என்று சமாதானமாக திரும்பிச் சென்றார்கள். இதைக் கண்ட கிராமத்தினர், அரித்மா, நீ இவ்வளவு எளிதில் எப்படி பகைவரை தோற்கடித்தாய் என்று கேட்டனர். அவன் சிரித்துக்கொண்டு, ஒன்னார்த் தெறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். மன உறுதியும் கட்டுப்பாடும் கொண்ட தவமென்னும் நோன்பு உடையவர்கள் எண்ணிய மாத்திரத்தில் பகைவரை வீழ்த்தவும் நண்பரை காக்கவும் முடியும் என்று சொன்னான். அன்றிலிருந்து மக்கள் உள்ளத்தின் வலிமை உடலின் வலிமையை விட பெரியது என்பதை உணர்ந்தார்கள்.